சத்தியமங்கலம் அருகே புதுப்பீர்கடவு ஊராட்சிக்கு உட்பட்ட புங்கார் உள்ளிட்ட கிராமங்களை சேர்ந்த 200க்கும் மேற்பட்டவர்கள் மகாத்மாகாந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் வேலை செய்து வருகிறார்கள். இவர்களுக்கு ஊதியம் குறைவாக வழங்கப்படுவதாகவும் தொடர்ந்து பணிகள் வழங்குவதில்லை என்றும் 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் சாலைமறியலில் ஈடுபட்டனர். சத்தியமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட புதுப்பீர்கடவு ஊராட்சியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் உள்ளனர். இவர்களுக்கு முறையாக சம்பளம் வழங்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று காலை காராச்சிக்கொரை பஸ் நிறுத்தம் அருகே திரண்ட 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் சம்பளம் வழங்கக்கோரி பவானிசாகர் பண்ணாரி சாலையில் அமர்ந்து திடீரென சாலைமறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த வழியாக எந்த வாகனமும் செல்ல முடியாமல் வரிசையில் நின்றன. சாலைமறியல் குறித்து தகவல் கிடைத்ததும் வட்டார வளர்ச்சி துறையினர், புதுப்பீர்கடவு ஊராட்சி தலைவர் முருகன் மற்றும் காவல் ஆய்வாளர் சரஸ்வதி உள்ளிட்ட காவல் துறையினர் சம்பவ இடத்துக்குச் சென்று சாலைமறியலில் ஈடுபட்டிருந்தவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அதிகாரிகள் ஒரு வாரத்தில் 100 நாள் வேலை திட்ட பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்கப்படும் என்று உறுதி அளித்தனர். இதையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. சாலைமறியல் போராட்டம் காரணமாக பண்ணாரி பவானிசாகர் சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. எதிரொலி செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவக்குமார்.
ஆஹா, இல்ல இதே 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 இருங்க இருங்க இருங்க. நீ நாளைக்கே வேலை வேணும்னா ஆகாது. நான் இன்னைக்கு ரெக்கார்டில் கொடுத்துட்றேன். சிட்டா அடங்கல் RSR பத்திரம் ஜெராக்ஸ் எல்லாம் கொடுக்கணும். கொடுத்தா தான் கொடுப்பாங்க வேலை. ஒரு அடுத்த வாரம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் வேலை வந்து ஒரு மாச கணக்குல அப்படியே செஞ்சுட்டு இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு இடம் காட்டணும் இல்லாம அங்க போய் நான் அது இதுட்டு போய் சண்டைக்கெல்லாம் போகக்கூடாது. யாரு கூட நீங்க யாருமே சொல்லலையே, குடுன்னு சொல்லலையா? கேளு, காலனிக்காரர் கேட்டேன்னு கேளு. ஒருத்தர் சொல்ல மாட்டேன்ட்டாங்க, ஒருத்தர் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. சொல்லணுமில்ல.
அந்த இதெல்லாம் எடுக்க போட்டு எல்லாருக்கும் பண்ணத்துல வேலை கொடுக்க சொல்லு. அப்புறம் இந்த ஏஎஸ்பிஎஸ் எல்லாம் வந்த கட்டி எல்லாத்துக்கும் ஒண்ணா.
எந்திரி எந்திரிங்கம்மா, எந்திரிங்க எந்திரிங்க. நன்றி வணக்கம், நன்றி வணக்கம். சரி மேடம், நன்றி வணக்கம். ஏய் எந்திரங்க, எந்திரி எந்திரியா, எந்திரில மண்டை குடிய ஒரு எனக்கு எந்திரி எந்திரியா.